அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருபெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறிய குவலையமெல்லாம் சரணம் பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி கருணை அருட்பெருஞ்சோதி திருக்கதவம் திரவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயு உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ கருக்கருதா தனி வடிவோய் நின் கலந்தே கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திட செய்யாயோ கருதாதவர் கருணும் சித்திபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணியே என் திருநடநாயகனே மணிக்கதவம் திரவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் செய்யாயோ தனிக்கரியா காதல் மிக பெருவுகின்ற அரசே தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே திணிக்கலை ஆதிய எல்லாம் பணிக்கவல்ல சிவமே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே உரை கடந்த திருவருட்பேரொளிவடிவை கலந்தே பெரும் போகம் ஓங்கியொரும் பொருட்டே இறை கடந்த உள்ளகத்தே எழுந்து பொங்கித்ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு கொள்வாயே என் கருத்தின் வண்ண திரை கடந்த குருமணியே மணியே, சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ உன்ன விழைந்தேனோ வேறுடைமை விழைந்தேனோ அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன் அந்த என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே என்புடை வந்து அணைகயன இயம்புகின்றே நூலகோர் என் சொல்லினும் சொல்லுக என் இலச்சையெல்லாம் பொழித்தேன் தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பது நிற்கின்றோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சிகாமணியே என் திருநடநாயகனே இறந்திரந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தென் புறந்தழு வீகம் புடந்தே கலந்து கொண்டே நானும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன் பிறந்திறந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் என நினைன் பெரிய திரு கதவம் திரந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை சித்த சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே பொய்யுடையார் விழையின்ற புணர்ச்சி விழையந்தேனோ போன விடைந்தேனோ வான் காண விழைந்தேனோ மெயுடையாய் என்னோடு நீ விளையாட விழைந்தே விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டே பையுடை பாம்பனையரோடும் ஆடுகின்றோ எனது பண்பறிந்தே நன்பு வைத்த பண்புடையோ இன்னே செய்யுட என்னோடு சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே கூறுகின்ற சமயம் ஏலாம் மதங்கள் ஏலாம் பிடித்து ார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே நீருகின்றார் மண்ணாகி நார்கின்றார் அவர் போ நீடுலகில் அடிந்துவிட நினைத்தேனோ நிலைமேன் ஏறுகின்ற திறம் விடைந்தேன் ஏற்றுவித்தாயங்கே இலங்கு திரு கதவு திறந்து இந்நமுதம் வழித்தே தேருகின்ற மெய்ஞான சித்தியுர புரிவாய் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே வேத ஆகமத்தின் நெரி பௌராணங்கள் விளம்பு நெறிதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உழவனைத்தும் காட்டி உள்ளதனை உள்ளபடி உணரவுரைத்தனை உணந்தனன் உணந்தணந்தின் போது கழிப்பதற்கோர் எள்ளளவு